வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் 2 வீடு 2.5 சென்டில் விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது கோவில்பட்டி பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் ஏகேஎஸ் தேட்டர் ரோடு வழியாக போய் அந்த காளியம்மன் கோயில் ரைட் சைடில் திரும்பினா அந்த கதிரேசம்மன் கோயில் வரும் இல்லையா, அந்த ரோட்டில் போய் அடுத்து லெஃப்ட்டில் ஏவி ஸ்கூலுக்கு முன்னாடி லெஃப்ட்டில் கட் பண்ணி போனால் ஏவி ஸ்கூலுக்கு பின்னாடி இந்த வீடு வரும். 2 வீடு சின்ன சின்ன வீடாக 2 வீடாக கட்டியிருக்காங்க. கார்னர் பிளாட்டு, வடக்கு மேற்கு கார்னர் வீடு. டோட்டலாக 2.5 சென்ட்டு 2 வீடாக கட்டியிருக்காங்க. அருமையான லொக்கேஷனில் இருக்குது. கதிரேசன் கோயில் அந்த ரோட்டில் இருந்து உங்களுக்கு வந்து உள்ள அசோக் நகரில் அந்த ரோட்டில் வந்தால் உங்களுக்கு வந்து அந்த ரோட்டில் இருந்து ஒரு 200 மீட்டர் தூரத்தில் வரும். வடக்கு பார்த்த வீடு.